சரி, நான் இப்பொழுது சில உதாரணங்களை, ஆரைச்சிறையின் சுற்றளவு காண்பதற்கான உதாரணங்களை மிகவும் விரைவாக செய்ய போகிறேன். சரி, இந்த ஆரைச்சிறையின் சுற்றளவை காணுவோம். இந்த இடத்தில் தொடங்கி இந்த இடத்துக்கு செல்வதற்கான நீளம், அதாவது சுற்றளவு சமன் இந்த இடத்திலிருந்து இந்த இடத்துக்கு செல்வதற்கான நீளமானது 2 pi r தர 360 மேல் 60, அது இந்த நீளத்தை தரும். பின்பு இங்கிருந்து இங்கு சென்று இங்கிருந்து இங்கு செல்வதற்கு 2r, அதாவது இங்கு r சமன் 14, ஆகவே 2r, 2 முறை r. தற்போது பிரதியிடப் போகிறேன். 2 தர பை வந்து 22 கீழ் 7 என நான் குறிப்பிட்டேன், அது ஒரு மாறிலி. தர அதன் ஆரை 14 இந்த இடத்துக்கு பிரதியிட்டேன். பின்பு இதனை நான் சுருக்குகிறேன். இந்த பூஜ்ஜியம் இந்த பூஜ்ஜியம் போயிடும். இதனையும் இதனையும் சுருக்கினால் 1 கீழ் 6 என பெறப்படும். ஆகவே அதனை நான் 1 கீழ் 6 என இங்கு எழுதுகிறேன். அத்துடன் 2 ஆறுகளை கூட்ட வேண்டும். 2 தர 14. தற்போது சுருக்கப் போகிறேன். இதனையும் அதாவது இதனையும் இதனையும் சுருக்கினால் 2 என பெறப்படும். அத்துடன் நான் இந்த பகுதியையும் இதையும் சுருக்கப் போகிறேன். ஆகவே இங்கு 1 என பெறப்படும், இங்கு 3 என பெறப்படும். ஆகவே இந்த இரண்டையும் 22ஐயும் பெருக்கினால் 44 என பெறப்படும். அத்துடன் இந்த 44 இந்த ஒன்றுடன் பெருக்கினால் 44 தான். பின்பு கீழ் 3 உள்ளது, அதனை நான் அவ்வாறே போடுகிறேன். இந்த இரண்டை 14ஆக பெருக்கினால் 28 என பெறப்படும். எங்களுக்கு பெறப்பட்டது 44. அதில் 3ஆல் சுருக்கினால் 4இல் 3கள் ஒரு முறை, அவை 3, 1 கீழ் வரும். இந்த 4ஐ கீழ் எடுக்க வேண்டும். இந்த 14இல் 3கள் 4 முறை, அதாவது 4 3 12, 2 மிச்சமாக வரும். ஆகவே நாங்கள் பூஜ்ஜியத்தை போட்டு இங்கு தசத்தை வைக்க வேண்டும். தசத்தை வைத்தேன் என்றால் இங்கு கிட்டத்தட்ட 6 வரும். ஆகவே நான் அதை 14.6 என எழுதுகிறேன். 28. இது ரெண்டும் கூட்டு வரும் விடையானது அதன் சுற்றளவை தரும். தற்பொழுது இதனை பார்ப்போம். சுற்றளவு சமன் 2 pi r தர 360 மேல் 120 சக 2r.
2 பை ஆருக்கு 2 தர 22 கீழ் 7 தர ஆருக்கு 5 என போடுகிறேன். அத்துடன் 120 கீழ் 360 சக 2r 2 தர 5. இதனை சுருக்குவதன் மூலமாக இதன் சுற்றளவு பெறப்படும். அத்துடன் இதன் சுற்றளவு பார்த்தோம் என்றால் 2 பை ஆர் தர 360 மேல் 160 சக 2r, அதாவது 2 பைக்கு 22 கீழ் 7 ஆருக்கு 35 தர 160 கீழ் 360 சக 2rக்கு 2 தர 35. இதனை சுருக்குவதன் மூலமாக இதற்குரிய விடை பெறப்படும். சரி, தற்பொழுது நாங்கள் சில சிக்கலான சுற்றளவுடன் சம்பந்தப்பட்ட கேள்விகளை பார்ப்போம். ஒரு உடை இங்கு தரப்பட்டுள்ளது. இந்த உடையின் சுற்றளவை காண வேண்டும். உடையின் இந்த கீழ்ப்பகுதியின் நீளம் 40 சென்டிமீட்டர், அத்துடன் இந்த பகுதி 30 சென்டிமீட்டர், அத்துடன் இது 12 சென்டிமீட்டர், இது 10 சென்டிமீட்டர். அத்துடன் இதனை நாங்கள் ஒரு அரைவட்டம், இது ஒரு அரைவட்டம், இந்த உருவில் ஒரு அரை, சரி, நான் இந்த உருவில் இது ஒரு அரைவட்டமாக தெரியவில்லை, நான் மீண்டும் வருகிறேன். இது ஒரு அரைவட்டம். இந்த அரைவட்டத்தின் ஆரை 7 சென்டிமீட்டர். சரி, நாங்கள் ஒரு பகுதியிலிருந்து தொடங்கி அதே ஒரு இடத்திலிருந்து தொடங்கி அதே இடத்திற்கு வந்து வருவதற்கான நீளத்தை பார்ப்போம். சரி, ஆரம்பத்தில் நாங்கள் இங்கு தொடங்கி இவ்வாறு சென்று இந்த அரைவட்டத்தின் இந்த இடத்திற்கு செல்வதற்கான நீளத்தை போடுவோம். அதாவது 2 pi r தர, இது ஒரு முழு வட்டம் என்றால் 2 pi r என்றால் முழு வட்டத்தின் அரை பங்கு, ஆகவே அரை பங்கு. அங்கிருந்து மீண்டும் இங்கு வந்து சேர்வதற்கு, இங்கிருந்து இங்கு வருவதற்கு 10 சென்டிமீட்டர், இங்கிருந்து இங்கு வருவதற்கு இந்த 12 சென்டிமீட்டர், இங்கு சென்று இந்த இடத்துக்கு வருவதற்கு 30 சென்டிமீட்டர், மீண்டும் இந்த முனையிலிருந்து இந்த முனைக்கு வருவதற்கு 40 சென்டிமீட்டர், சக திரும்ப இங்கிருந்து இங்கு வர 30 சென்டிமீட்டர், மீண்டும் இங்கிருந்து இங்கு வர 12 சென்டிமீட்டர், மீண்டும் இங்கிருந்து இங்கு வர 10 சென்டிமீட்டர். சரி, இப்போ பிரதி வடிவம் 2 பை ஆருக்கு 2 தர பையிற்கு 22 கீழ் 7, இது ஒரு மாறிலி தர இந்த ஆரை 7 சென்டிமீட்டர் 7. அத்துடன் இது ஒரு முழு வட்டத்தின் சுற்றளவு. ஆகவே எங்களுக்கு அரை பங்கின் சுற்றளவு வேண்டும். சரி, நாங்கள் இப்போ இதனை கூட்டுவோம். அதாவது 10 12 30 40 மீண்டும் 30 12 10, அதாவது 10 சரி 12 30 40 30 12 10. இதனை கூட்டினால் 4, சரி 144 என பெறப்படும். அதை நான் இங்கு எழுதுகிறேன் 144 சென்டிமீட்டர். தற்பொழுது இங்கு இந்த இரண்டையும் இந்த இரண்டையும் சுருக்கலாம், இதனையும் இதனையும் சுருக்கலாம். ஆகவே 22 மட்டும் மேலே எஞ்சி காணப்படும். ஆகவே 22 சென்டிமீட்டர் சக 144 சென்டிமீட்டர். ஆக இதிலிருந்து எங்களுக்கு பெறப்படுவது 166 சென்டிமீட்டர்.